எம் தாய்மொழியாம் தமிழையும் தெய்வ திருமூவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். என் பெயர் சே. சுபாஷினி. நான் பி ஏ ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காஞ்சிபுரத்தில் படித்து வருகின்றேன். தாய் ஒருத்தி நான் எப்பொழுதும் உனக்காக இருக்கிறேன் அன்னை ஸ்ரீ sarada devi என்ற தலைப்பிற்குள் நுழைந்து பேச விழைகிறேன். குருதேவரிடம் பெற்ற பயிற்சியினாலும் ஆன்மீக சாதனைகளினாலும் அன்னையிடம் புதைந்து கிடந்திருந்த தாய்மை பண்பு வெளிப்பட்டது. குருதேவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தை பொறுப்பெடுத்து நடத்தும் பக்குவம் அன்னைக்கு வளர்ந்தது. புனிதமே உருவானவராக, பொறுமையின் அவதாரமாக, அமைதியே வடிவெடுத்தவராக, எளிமையாக, அடக்கமானவராக, ஆன்மீக பேருணர்வு மிக பொலிபவராக, நண்பன் பகைவன் என்று வேறுபடுத்த இயலாத அன்பின் திருவுருவமாக அனைவரையும் அரவணைக்கும் தாயாக உருவெடுத்து நின்றார். பிறரை நேசிப்பது, சேவை செய்வது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாகும். அதனையே பிரதிபலனை எதிர்பார்க்காமல் இறைவனுக்காக செய்யும் பொழுது அது ஓர் ஆன்மீக சாதனையாகிறது. அன்னை எப்பொழுதும் அன்பின் கண் நின்று தன் குழந்தைகளை வழிநடத்தி வருகிறார். அன்னையின் அன்பிற்கு ஒரு சிறிய உதாரணமாக ஒரு கதை. ஒரு நாள் மாலை பொழுது அன்னை ஜபத்தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த தெருவிலிருந்து அருகில் இருந்த ஒரு மைதானத்தில் கூலி தொழிலாளிகள் சிலர் வசித்து வந்தனர். அதில் ஒருவன் தன் மனைவியை அடித்துக் கொண்டிருந்தான். அடிகளும் உதைகளும் சரமாரியாக அவள் மீது விழுந்து கொண்டிருந்தன. கேட்பதற்கு ஆளே இல்லையா என்று அந்த பெண்மணி தவித்துக் கொண்டிருந்தாள். ஓங்கி ஒரு உதை உதைத்தான். தன் கை குழந்தையுடன் அவள் அப்படியே விழுந்து விட்டாள். இதை பார்த்து அன்னை பொங்கி எழுந்தார். கீழ்த்தளத்தில் இருப்பவர்களுக்கு கூட சத்தமிட்டு பேச தெரியாத அன்னை அன்றைய மாலை பொழுதில் ஓங்கிய குரலில் எழுந்து நின்று, ஏ கொடியவனே, அவளை ஒரே அடியாக கொன்றுவிடப் போகிறாயா? நான் பயப்படுகிறேன், அவள் ஏற்கனவே இறந்து விட்டாளோ என்று. அவ்வளவுதான். அவன் அப்படியே ஒரு பாம்பாட்டிற்கு முன்னால் எப்படி பாம்பு அடங்கி நிற்குமோ அது போன்று நின்று விட்டான். அந்த பெண் விம்மி விம்மி அழுதாள். அன்னையின் அன்பை உணர்ந்தாள். அவனும் தன் தவறை திருத்திக் கொண்டான். இவ்வாறு தன்னை நாடி வரும் பக்தர்கள் அல்லாது அனைவரையும் தன் குழந்தையாகவே கருதுகிறார். அவர்களுக்கு ஒரு துயரம் என்றால் அன்னை இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாகும். ஒரு நாள் ஒரு பக்தர் அன்னையிடம், அம்மா அம்மா என்று இன்று பல பேர் உங்களை தொந்தரவு செய்கிறார்கள், இது உங்களுக்கு தொல்லையாக இல்லையா? நாங்கள் உங்கள் வயிற்றில் பிறக்கவில்லை, நாங்கள் உங்கள் குழந்தைகள் இல்லையா என்று கேட்கிறார். அதற்கு அன்னை சிரித்தவாறே, நீங்கள் அனைவரும் என் குழந்தைகள் தான். நீங்கள் என்னை அன்னை அன்னை என்று கூறும் பொழுது அது எனக்கு தொல்லையாக இல்லை, அது எனக்கு மிகப்பெரிய ஆரவாரத்தையும் அன்பையும் கருணையும் கொடுப்பதற்கு.
உதவுகிறது. நான் அனைவரையும் ஒன்றாகவே கருதுகின்றேன். நீங்கள் அனைவரும் என்னை அன்னை அன்னை பசிக்கிறது என்று தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது என் உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறது என்று தெரியுமா என்று கூறுகிறார். குருதேவ சில நேரங்களில் கடிந்து கொள்வார். அன்னையோ நீங்கள் என்று அவர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது, அம்மா, அன்னையாகிய நான் எப்படி உங்களிடத்தில் கோபம் கொள்ள முடியும்? நான் அன்பினால் உங்கள் அனைவரையும் அரவணைக்கிறேன், உங்களை வழிநடத்துகின்றேன். நல்லதையே நினையுங்கள் என்று கூறி வருகிறேன். தீயவற்றை நினைக்காதீர்கள் என்று கூறுகிறேன். பகைவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யாதீர்கள், மாறாக அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுங்கள் என்று கூறுகிறேன். நான் அன்னைய பல இடங்கள்ல உணர்ந்திருக்கேன். முத முதல்ல நான் ஆறாம் வகுப்புல தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் காஞ்சிபுரத்துல பாலக சங்க மாணவியா சேர்ந்தேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்குமே நான் அன்னையை உணர்ந்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு ஒரு சிறிய உதாரணமாக நான் மந்திர தீட்சை வாங்குறதுக்காக இங்கிருந்து சென்னை மயிலாப்பூர் மடத்துக்கு சென்றேன். அப்பொழுது மத்தியான நேரத்துல அந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும். மத்தியானம் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. அம்மா, ஜெபம் வாங்கறதுக்கு தானே நீ வந்திருக்க, மீட்டிங் ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷம் ஆல்ரெடி ஆயிடுச்சுமா, நீ போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்து அப்புறம் சாப்பிடு. எனக்கு அந்த நேரத்துல அது கஷ்டமா இருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் அந்த பெண்மணியோட கேட்டு நான் அதன்படி மீட்டிங் அட்டன் பண்ணேன். நல்லபடியா மறுநாள் மந்திர தீட்சை வாங்காததும் செலக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, அந்த மீட்டிங்கை அன்னைக்கு அட்டன் பண்ணலன்னா மறுநாள் மந்திர தீட்சையே தரமாட்டாங்க அவங்களுக்கு அப்படின்ற ஒரு கட்டாயம் அப்போ இருந்துச்சு. அப்போ நான் அன்னைய ஆத்மார்த்தமா உணர்ந்தேன். அந்த வந்த பெண்மணி வேற யாரும் இல்லை, அம்மா sarada devi அம்மா தான்றதை நான் உணர்ந்தேன். இன்றளவுமே அம்மாவை நான் உணர்ந்துட்டு தான் இருக்கேன். சுவாமிஜி முதல் முதல்ல என்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய பாலக சங்க வகுப்புல சுவாமி ஆத்மானந்தாஜி மகராஜ் பேச்சாளர் என்ற பட்டத்தை எனக்கு கொடுத்தாரு. அப்போ எனக்கு அதோட அர்த்தம் தெரியல. ஆனா அதுக்கப்புறம் பல மேடைகள்ல, பல இடங்கள்ல, பல பேருடைய முன்னிலையில நூ ஐம்பது, எழுபது, எழுபத்தஞ்சு, நூறுன்னுட்டு இப்படி எண்ணிலடங்காக முன்னாடி நான் பேச ஆரம்பிச்சேன். என்னுடைய திறமையை, உள்ள இருக்கும் திறமை, பேச்சு திறமையை வெளிக்கொண்டு வந்தேன். பல நூற்றுக்கும் மேற்பட்ட சான்றிதழ்களை, பரிசுகளை, பட்டங்களை நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன்னா அதுக்கு முழு காரணமே நான் சுவாமியோட பட்டமும் அதுக்கு பின்னாடி இருக்கிற குருதேவர் அம்மா சாரதம்மா swami vivekananda தான்றதை நான் ஒன்று சொல்லுவேன். பல சுவாமிஜிஸோடைய அருளாசியும் ஆசீர்வாதங்களும் எனக்கு கிடைச்சிது. இன்னியளவும் எப்பயுமே அது எனக்கு இருக்கணுன்றதை நான் மேலும் மேலும் அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இறுதியாக அன்னையின் பொன்மொழிகளோட, யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வரவில்லையோ, இனி யார் யாரெல்லாம் வரப்போகிறார்களோ அந்த என் பிள்ளைகளுக்கு என் அன்பை தெரிவியுங்கள். அன்னை சாரதா தேவியின் பொன்மொழியோடு சுவாமி விவேகானந்தாஜி மகராஜுக்கு ஒரு தாயை பற்றி இந்த குழந்தை பேசுவதற்கு நல்ல தருணத்தை வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.